போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.
ஆண்டாண்டு காலமாக நாம் செய்து வரும் ஒரு சிலவற்றை ஏன், எதற்கு என்று பகுப்பாய்வுக்கு உட்படுத்தாமலேயே தொடர்ந்து வருவோம். அப்படி செய்து வரும் ஒரு தொழிலில் சிறு மாற்றத்தை செய்ய அது பெரும் வணிக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த விக்டர் குரோக்கர் மூன்றாம் தலைமுறையாக தேனீ வளர்ப்பு தொழில் செய்து வருகிறார். தொடக்கத்தில் கட்டுமான துறையில் பணியாற்றி வந்தாலும் குடும்ப பாரம்பரியம் தேனீ வளர்ப்பில் ஈடுபடுத்தி வருகிறது. வணிக ரீதியில் தேனீ வளர்ப்பவர்கள் பல சட்டங்கள் கொண்ட பெட்டியில் தேனீக்களை வளர்த்து தேன் எடுத்து விற்பனை செய்வார்கள். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டில் உருவாக்கப்பட்ட தேனீ பெட்டி வடிவமே தற்போது வரை உலகின் தொன்னூற்றைந்து விழுக்காடு உற்பத்தியாளர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். பொதுவாக முட்டையில் இருந்து வெளியே வந்து தேனீக்கள் நன்கு வளர அறைக்குள் முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பேண வேண்டும். பாரம்பரிய பெட்டியில் இது சற்றே சவாலானது. இந்நிலையில் விக்டர் தனது நண்பருடன் இணைந்து அடர்த்தி அதிகமான பாலிஸ்டிரின் பயன்படுத்தி நவீன முறையில் பெட்டிகளை வடிவமைத்திருக்கிறார். இது பெட்டியை சீரான சமநிலையில் வைத்திருக்கவே தேனீக்கள் நன்கு ஆரோக்கியமாக வளர்ந்து தேன் உற்பத்தி முப்பத்து மூன்று சதவீதமாக அதிகரித்திருக்கிறதாம்.
அண்டத்தை குடைய குடைய புது புது தகவல்கள் கிடைப்பதைப் போலவே பூமியை தோண்ட தோண்ட புது புது தகவல்கள் வெளிச்சத்திற்கு வருகின்றன. பிரேசில் ஆய்வாளர்கள் நடத்திய அகழாய்வில் இதுவரை நாம் கண்டிராத புது உயிரினம் ஒன்று பூமியில் வாழ்ந்து மறைந்தது தெரிய வந்துள்ளது. இருபத்தி ஐந்து கோடி முதல் இருபது கோடி ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட ட்ரயாசிக் காலத்தை சேர்ந்த பாறைகளை அகழ்ந்தெடுத்த போது ஓர் உயிரினத்தின் புதைப்படிமம் கிடைத்திருக்கிறது. சிறிய நாயை போன்ற உருவத்தில் நான்கு கால்கள், நீண்ட வால், ஒரு மீட்டர் நீளம், சுமார் ஆறு கிலோ எடையுடன் இந்த உயிரினம் இருந்திருக்கலாம் என்கின்றனர். இதற்கு காண்டவனாக்ஸ் பரைசென்சிஸ் என ஆய்வாளர்கள் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். சுமார் இருபத்தி நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இவை வாழ்ந்திருக்கலாம் என்றும், பூமி மிக மிக வெப்பமாக இருந்த காலத்தில் இவை பிரேசில் நாட்டில் உலாவி இருக்கலாம் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பார்க்க டைனோசரஸ் போலவே இருந்த சைல்சார் என்ற இனத்தை சேர்ந்த உயிரினமாக இது இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கணிக்கின்றனர். டைனோசர்களின் முன்னோடியாக சைல்சார் இருந்திருக்கலாம் என்பதும் ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது.
சாலையிலோ பூங்காக்களிலோ வளர்ப்பு நாயை நடைபயிற்சிக்கு அழைத்து செல்பவர்களை பார்த்திருப்போம். வீட்டிற்குள்ளேயே அடைப்பட்டிருக்கும் நாய்க்கு இது புத்துணர்ச்சியாக இருக்கும். இப்படி நாயை நடைபயிற்சிக்கு அழைத்து செல்வதில் ஒருவர் கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா?
தென்கொரியாவைச் சேர்ந்த மிச்சல் ரூடி என்பவர் தான் இந்த சாதனையை படைத்திருக்கிறார். இவர் ஒரே நேரத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல முப்பத்தெட்டு நாய்களை நடைபயிற்சிக்காக அழைத்துச் சென்றிருக்கிறார். ஜோங்வான் பல்கலைக்கழக வளாகத்தில் முப்பத்தெட்டு நாய்களையும் ஒரே நேரத்தில் அழைத்துக் கொண்டு நடைபயிற்சியாக சென்றதை கின்னஸ் குழுவினர் பார்த்து ஆவணப்படுத்தினர்.
소장님 뒤로 더, 뒤로 더. 이 미터 가까이, 이 미터 넘으면 안 돼요.
இதற்கு முன்பு மரியா என்பவர் முப்பத்தி ஆறு நாய்களை அழைத்துச் சென்றதே கின்னஸ் சாதனையாக இருந்தது. மிச்சல் அழைத்துச் சென்ற நாய்கள் அனைத்துமே கே நைன் என்ற மீட்பு அமைப்பால் மீட்கப்பட்ட நாய்கள். நாய்கள் தத்தெடுப்பதை ஊக்குவிக்கும் விதமாக மிச்சல் இந்த நடைப்பயிற்சியை மேற்கொண்டதாக சொல்கிறார்.
இணைய வசதி, உள்ளங்கையில் உலகம் என மனிதனின் மூன்றாவது கையாகவே செல்போன்கள் மாறிவிட்டன. உலகின் எந்த மூலையிலிருந்தும் காணொலி வாயிலாகவும் தொடர்பு கொள்ள முடியும். தனி மனித கருத்துக்களை சமூகத்திற்கு சொல்ல முடியும். நட்பு வட்டத்தை பெருக்கிக் கொள்ள முடியும் என்ற சூழலை இணைய வசதியும் சமூக ஊடகங்களும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளன. ஆனால் அதுவே சிறார்களுக்கு ஆபத்தாகவும் சில நேரங்களில் மாற அதற்கு கடிவாளம் போட ஆஸ்திரேலிய அரசு முடிவெடுத்துள்ளது. உலகின் முதல் நாடாக சிறார்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் இதற்காக தனிச்சட்டம் அங்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக எப்படி தடை விதிப்பது என்பதற்கான சோதனை விரைவில் தொடங்கப்பட உள்ளது. சமூக ஊடகத்தில் பதிவிடும் தனிப்பட்ட விவரங்களை பிறர் தவறாக பயன்படுத்துவது, பாலியல் மிரட்டல், ரீல்ஸ் மோகத்தில் தவறான பாதைக்கு செல்வது உள்ளிட்ட பிரச்சினைகளை சிறார்கள் எதிர்கொள்ள நேரிடுகிறது. இதனை தடுக்க பதினான்கு அல்லது பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டுமே சமூக ஊடகங்களை பயன்படுத்த அனுமதி கொடுக்க போகிறார்களா?
நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம பிடிச்சி பண்ணும்போது நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கும்னு.